ஹாய் மக்களே, வணக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் கிட்டுவும் சிட்டுவும் விளையாடிட்டு இருக்காங்க. இதில் என்ன ஸ்பெஷல்னால், நேத்திலாம் சிட்டு கொஞ்சம் சோகமாக இருந்தா, இப்போ கொஞ்சம் இந்த வெயில் வந்ததுலேருந்து கொஞ்சம் தெளிவாயிட்டா. அவன் கிட்டு மட்டும் சும்மா இருக்க மாட்டேங்கிறான். சிட்டுவை ஒரே தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கான். பிஸ்கெட் வேணும்னு கேட்டாளுங்க. தட்டில் வச்சா ஒழுங்காக சாப்பிட மாட்டாளுங்க. கொஞ்சமாக தரையில் புட்டு போட்டால் அதை சாப்பிட்றாளுங்க. இந்த பசங்க பண்ணுதுங்களே, குட்டி பசங்க இந்த மாதிரி செய்கிறாங்க. என்ன பண்ணுறது இந்த குட்டீஸுங்களை? பாருங்கள், கிட்டு வரானா, சிட்டு கம்முன்னு உக்காந்துட்டு இருக்காளா, சண்டைக்கு கூப்பிட்றா. சிட்டு சிட்டு இங்கே வா, இங்கே வா, ஏன் இங்கே வா, தோ பார் அம்மா பார். சிட்டு கிட்டுமா, ஒரு இடம் சும்மா இருக்க மாட்றாங்க. இவன் மட்டும் இருக்கான் பாரு, சேட்டை தான். ம் ம் எங்கே அவன் அங்கேயே தான் இருக்கா. ஏய் கிட்டு இங்கே வா, இங்கே வா. பாருங்க, நான் என் குரல் கேட்டவுடனே கிட்டு எங்கே வந்து நின்றுட்டான் பாருங்க. இப்போ தான் என்னை பார்க்குறா அவ. கிட்டு சிட்டுவும் வந்துட்டா, என் பக்கத்துக்கு வந்துட்டா. என்னம்மா என்னம்மா என்னாச்சு? விளையாடுறாளா அவ? உன்னைய கடிக்கிறாளா? உன்னைய சண்டைக்கு கூப்பிட்றாளா? அது பாருங்க, இவ என்ன பண்ணுறா பாருங்க. போய் அங்கங்கே மூளை முடுக்கெல்லாம் சேட்டை பண்ணுறான். ம் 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 சேட்டை சேட்டை. அவள் போகிறான்னு இவளும் போகிறா. என்னம்மா என்னம்மா? சரி வா, நான் உன்னை தூக்கிறட்டா? ம் சரி வா. இதோ பார், உன்னை தான் பார்க்குறாங்க எல்லாருமே. வணக்கம் சொல்லுங்கள், ஹாய் சொல்லுங்கள். இது பாருங்க, இவன் மட்டும் என்ன பண்ணுறா, அவன் ஸ்பை கிட்ட போய் வம்பு பண்ணுறதுக்கு பார்க்குறா. ஆனால் ஸ்பை பெரிய பையனாக இருக்கோ, இவர் உடம்பெல்லாம் தூக்கிக்கிட்டு பெரிய இது மாதிரி போகிறாரு. அங்கே அவன் ஒவ்வொன்றும் ஓடியார போகிறான்.